Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தாங்க ஒரு அற்புதமான மருத்துவத்தை செய்ய போகிறோம். கண்டிப்பாக வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதுக்கு முதல்ல ஒரே ஒரு வெத்தலை எடுத்துருக்கிறோம். இந்த வெத்தலையில் ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு எடுத்துக்காங்க. அரை ஸ்பூன் போதுமானது. அதுக்கப்புறம் ஒரு பத்து மிளகு இதில் அப்படியே சேர்த்திக்கலாம். மிளகு சேர்த்து ஒரு மூன்றே மூன்று கருப்பு உலர் திராட்சை எடுத்துக்காங்க. ஏன்னா கருப்பு உலர் திராட்சை தான் ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகம். அதை சேர்த்து நீங்கள் அப்படியே போட்டு வாயில் மென்று சாப்பிடுங்க. இதை எப்போ சாப்பிடணுன்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நீங்கள் சாப்பிடுங்க. தாம்பத்தியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்றணும். இப்படி நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் சாப்பிட்டு மட்டும் தாம்பத்தியத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய தாம்பத்தியத்தில் விரைப்புத்தன்மை என்பது அபாரமாக இருக்குங்க. அவ்வளவு விரைப்புத்தன்மை தரும். ஏன்னா இந்த சோம்பு மற்றும் கருப்பு உலர் திராட்சை மிளகு இந்த மூன்று பொருளுமே நம்மளுடைய உடலுக்கு சற்று உஷ்ணத்தை தந்து விரைப்புத்தன்மைக்கு பஞ்சமே இருக்காது. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் தாம்பத்தியம் முடிஞ்ச பிறகும் உங்களுடைய விரைப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி ரத்தத்தை சுத்தம் செய்யுங்க. இதை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டீங்கன்னா ரத்தம் சுத்தமாகும். உடலில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளுமே முழுமையாக வெளியேறி குடல் சுத்தமாயிரும். உடலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அந்த அளவுக்கு ரத்த ஓட்டத்தை எல்லா உறுப்புகளுக்கும் செலுத்தி உடலையும் நல்லா சுறுசுறுப்பாக வச்சுருக்கும். அதனால் டெய்லியும் எடுத்துக்காங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.